Thaiveedu, March இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. மலையக கவிதை இலக்கிய செல்நெறி. எட்டியாந்தொட்டை எம். கருணாகரனின் அவமானப்பட்டவனின் இரவு. எழுதி வாசிப்பவர் மல்லியப்புசந்தி திலகர். கடந்த அத்தியாயத்தில் கண்டி, மாத்தளை மாவட்ட கவிஞர்களின் படைப்புகள் குறித்து ஆராய்ந்தது போலவே இந்த அத்தியாயம் கேகாலை மாவட்டத்திலிருந்து வெளிவந்துள்ள மலையக கவிதை தொகுதியான எட்டியாந்தொட்டை எம். கருணாகரனின் அவமானப்பட்டவனின் இரவு நூல் குறித்து ஆராய்கிறது. இதற்கு முன்னரும் இந்த தொடர்கட்டுரையில் இந்த நூல் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள போதும் இந்த கட்டுரை சற்று விரிவாக ஆராய முனைகிறது. மலையகம் என்றால் நுவரெலியாவை மையங்கொள்ளும் பார்வைகளில் வேறுபட்டு அதற்கு வெளியே ஏனைய மலையக மாவட்டங்களில் வெளிவரும் படைப்புகளில் மலையகம் எவ்வாறு பிரதிபலிக்கின்றது என ஆராய்வதும் அவசியமாகும். எட்டியாந்தொட்டை எம். கருணாகரன் கேகாலை மாவட்டம் எட்டியாந்தொட்டை எனும் பிரதேசத்தில் அமைந்த கந்தலோயா எனும் பாடசாலையின் அதிபர். தனியே பாடவிதானங்களுக்குள் மாத்திரமல்லாமல் இணை பாத பாடவிதானங்களில் அதிக கவனம் செலுத்தி பாடசாலையை சமூகத்தோடு இணைத்து முன்கொண்டு செல்வதில் முற்போக்கான பல அம்சங்களை நடத்தி காட்டிக்கொண்டிருப்பவர். இந்த நாட்களில் இவ்வாறு அறியப்படும் ஒரு முன்மாதிரி பாடசாலை அதிபர் சுமார் பனிரெண்டு வருடங்களுக்கு முதல் எழுதி வெளியிட்ட கவிதை நூலே அவமானப்பட்டவனின் இரவு. மிக கொடூரமாக அடக்கியொடுக்கப்பட்ட ஒரு சமூகத்தில் இருந்து கொண்டு எதிர்காலத்தை பற்றி நினைத்திடுகையில் அச்சமாகவே தென்படுகிறது. அப்படியென்றால் என்ன விடுதலை, இன்னும் எத்தனை காலம் இந்த அடிமை வாழ்க்கை என்பதையெல்லாம் எண்ணும்போது யாருமற்ற ஒரு வெட்ட வெளியில் நின்று வானத்தை அண்ணாந்து பார்த்து கத்தி அழ வேண்டும் போலிருக்கிறது. இருப்பதற்கும் இல்லாததற்கும் இடையில் இருந்து கொண்டுதான் இப்படியெல்லாம் சிந்திக்கிறோமா என்று வேறு எண்ணத் தோன்றுகிறது என தனது ஆதங்கங்களை தன்னுரையிலே குறிப்பிட்டவாறே கவிதைகளை முன்வைத்துள்ளார் எட்டியாந்தொட்டை எம். கருணாகரன். தேசத்தாய் என்னும் தலைப்பில் அவர் எழுதியுள்ள கவிதை இவ்வாறு அமைகிறது. கரைபடிந்த கரங்கள், வெடிப்புக்குள்ளான விரல்கள், கூடை சுமந்து சுமந்து பள்ளம் படிந்த சிரசு, முகங்களில் சுருக்கம், முதுகில் கூன், இது முதுமையின் அடையாளமில்லை. முன்னது வறுமை, பின்னது சுமை. வார்த்தை மரணிக்கப்பட்டதால் மழுங்கடிக்கப்பட்ட வாழ்க்கை. புயல் மழையிலும் இடி மின்னலிலும் வரும் அனர்த்தங்களுக்கு அஞ்சா இதயம். மரண பயமுற்று களமிறங்கும் போராளிக்கு ஒப்பானது. கணவன் மட்டுமல்ல, கங்காணியும் களவாட எத்தனிக்கும் கற்பு.
குழந்தையை இறக்கிவிட்டு கூடையை சுமக்கும் நீதான் நிஜமான இந்த தேசத்தாய். தேசம் அணைக்கவில்லை, அங்கீகரிக்கவில்லை. ஆயினும் நேசம் கொண்ட தேசத்துக்காக தேயிலை பறித்து தேய்ந்த நிலவாகி தேகத்தை கடுமையாக்கி தேயிலைக்கே உரமாகி போனவளே, நாளை உன் தியாகம் உலகறியும் பட்சத்தில் உன் தியாகமே உன்னதம் பெறும், அகிலமே ஆச்சரித்திடும். கிழக்கிழங்கையின் பெண் கவிஞர் அனார் தனது அணிந்துரையில் இவ்வாறு எழுதுகிறார். கிழக்கிழங்கை கவிதை இலக்கியத்தின் பாரம்பரிய வரலாற்றுக்கு ஒரு தனித்துவம் உள்ளது என்றால், வடக்கு தமிழ் கவிதை இலக்கியத்துக்கு இன்னொரு வரலாற்று புலமும் தனித்துவமும் உள்ளது. அதேபோல மலையக கவிதைகளுக்கென்று வேறொரு தனித்துவம் இருக்கின்றது. அவற்றுக்குரிய வரலாற்று பதிவுகள் முற்றிலும் பிறவற்றை விட வித்தியாசமானவை. பூச்சி, மிருகக்காட்சி சாலை ஆகிய கவிதைகளை படிமங்களூடாக நல்ல முறையில் வெளிப்படுத்தியுள்ளார் என கருணாகரனின் கவிதைகளில் காணப்படும் படிமச் சிறப்புகள் பற்றி குறிப்பிடும் அனார் பூச்சி எனும் தலைப்பில் கருணாகரன் கவிதையை இவ்வாறு பார்க்கிறார். சௌந்தரியமான தன் சிறகுதனை அடித்த வண்ணம் பறந்து விடுகிறது ஒரு பட்டாம்பூச்சி. தான் வரும் வழியில் சிலந்தியொன்று வலை விரித்து காத்து நிற்பதை கண்டிடாத பூச்சி பறந்து வருகிறது. சிலந்தி வலையில் சிக்குண்ட பூச்சி சில மணி நேரத்துக்குள் உருக்குலைந்து உருவமிழந்து உயிரற்று ஜடமாகி போனது. இந்த பூச்சியை போல் பின்வந்த பூச்சிகள் அனைத்தும் சிலந்தி வலையில் சிக்கி இறந்தேதான் போயின. இந்த படிமங்களூடாக கருணாகரன் முன்வைக்கும் மலையக அரசியல் பார்வை கூர்ந்து அவதானிக்கத்தக்கது. இந்த வெட்கம் எங்களுடையதல்ல எனும் தலைப்பில் அமைந்த கவிதை இவ்வாறு நேரடியாகவே அரசியல் விமர்சனத்தை முன்வைக்கிறது. எல்லைகள் தாண்டி கேட்டிடும் எண்ணம் உள்ளத்தின் உட்கிடங்கிலுள்ள வலிதனை சுத்திடப் பேசுகிறேன். மனிதர்களிடம் மறைந்து போன மனிதம் மீது மாசு சொல்லப் போகிறேன். வகை கூற வேண்டியவர்களின் மனசாட்சியில் ஊடுருவி ஆழமாகவும் நேர்மையாகவும் வினா தொடுக்கப் போகிறேன். வரலாற்றில் எடுத்துச் சொல்லப் போகிறேன். எழுத்தில் எழுதி கொடுக்கப் போகிறேன். வரலாறு மறந்திடும் என்பதற்காகவல்ல, வரலாற்றில் மறைக்கப்பட்டிடும் என்பதற்காக. வெட்கம் விட்டு வேதனையுடன் சொல்லிடப் போகிறேன். இன்னும் எம்மில் பலர் திறந்த வெளியில்தான் மலம் கழிக்கின்றனர்.
தேசமே, நீ வெட்கித்து நில். சமூகங்கள் அனைத்தும் சமமென கூறும் உன்னுடைய சட்டவாட்சி கொள்கையை தயவு செய்து சவக்குழியில் போட்டு புதைத்துவிடு. ஸ்ரீலங்கா ஜனநாயக சோசலிச குடியரசே, விடுதலை நிலமென இம்மண் விதந்துரைக்கப்பட்ட நிமிஷம் நின் நிலத்தின் நாங்களும் இறந்திடத்தானே செய்தோம். எம்மை சூழவுள்ள அனைத்து சமூகத்தினரும் உறுதியோடு உயர்ந்து நிற்க உனது ஆட்புல எல்லைக்குட்பட்ட மக்களிடையே எம்மால் மட்டும் எப்படி அதிகபட்சம் ஆரம்ப அடிப்படை கட்டுமானத்தை கூட அத்திவார முடியாது போனது? தலைப்பு கவிதையான அவமானப்பட்டவனின் இரவு கவிதை பின்வருமாறு அமைகிறது. நீட்சியான இந்த ஈன வாழ்க்கையின் முன்பொழுது நிகழ்வுகளை மீட்கிறேன். அப்பட்டமான உரிமை மீறல்கள் என்றாவது எதிர்த்து பேசியதாகவும் தெரியவில்லை. மக்கள் தொடர்ந்தும் அச்சுறுத்தப்படுகின்றார்கள், நிர்பந்திக்கப்படுகிறார்கள், சுரண்டலுக்கு ஆட்படுகிறார்கள். நீடிய நித்திரையிலிருந்து கொஞ்சமேனும் கிளர்ந்தெழ என் மக்கள் தொடர்ந்தும் வலுவற்ற கட்டமைப்புகளை ஈர்த்து கொண்டு ஆர்ப்பரிக்கிறார்கள். மன்றாடல்கள் தாழ்வின் உச்சம் இங்கிருந்தே ஊற்றெடுக்கின்றன. இன்னும் வரம் வலி சுமக்கிறது மனசு. அநீதிகளின் ஒவ்வொன்றையும் சகித்து கொள்ள எவ்விதம் பழக்கப்பட்டோம்? என்றைக்கும் இல்லாதவாறு துயருறுகிறது இரவு. எல்லாவற்றையும் விட துயரமாக இருக்கிறது மனசு. ஒரு வாய்ப்புக்காக வாசலில் குந்தியிருப்பவன்தான் நான். இந்த நிலா கூட வேண்டாம், தனி ஒருவனாகவே செல்கிறேன். பிராயச்சித்தம் வெறும் பிரமையாக படுத்த பாய் மீது மிரண்டு தரிசனம் கொள்கிறேன். இந்த நீண்ட விரதம் தழைத்து வளரும் விருட்சமாக மீள்பார்வை ஒவ்வொன்றினதும் வன்ம ஜீவியத்து மனச்சிதறல்களின் பிம்பங்கள் ஸ்பரிசங்கள் செய்து காயப்படுகின்றன. மேற்படி வரிகளில் கவித்துவத்தை விட ஆதங்கமே நிறைந்து நிற்கிறது. இதனை அவதானிக்கும் கவிஞர் அனார் பின்வருமாறு தனது அணிந்துரையில் குறிப்பிடுகிறார். மலையக நடைமுறை அரசியல் பார்வைகள், மலையகத்தை பற்றி பத்திரிகை கண்ணோட்டங்கள், ஏற்கனவே எழுதப்பட்ட வழமையான எழுத்து வடிவங்கள் இவற்றிலிருந்து விடுபட்டு புதுமையான கனவு மொழியுடன் புத்தம்புது அர்த்தங்களுடன் தங்கள் ஆற்றலை வளர்த்து கொள்ளலாம். அதாவது எங்களது அகக்கண்களை திறந்தவர்களாக மலையக பெண்களின் கூடைகளுக்கு பின்னால் செல்ல வேண்டும். அவர்களது குழந்தைகளை விடும் பிள்ளை மடுவங்களுக்கு அருகே நின்று கவனித்து பார்க்க வேண்டும். கல்வி பயிலச் செல்லும் மாணவர்களின் வகுப்பறைகளில் நுழைய வேண்டும். வேலை செய்யும் பெண்கள் அங்கு கையாளப்படும் விதங்களை அவதானிக்க வேண்டும். ஆண்களின் பின்னும் பெண்களின் பின்னும் பிரிந்து சென்று வாழ்வின் கசகசப்பை புரிந்து கொள்ள வேண்டும். இவ்விதமாக பார்க்க தவறிய விடயங்களை முன்வைப்பதும் ஏற்கனவே முன்வைத்த முறைமையிலிருந்து புதிய கோணங்களை இனங்கண்டு எழுத முற்படுவதும் வேறொரு கவிதை செழுமையை தரலாம்.
இவையெல்லாம் எதிர்கால மலையக கவிதைகளின் உக்கிரம் மாறாமல் வெளிப்படும் போது இலங்கை தமிழ் கவிதை எனும் இலக்கியம் இன்னும் மெருகும் கர்வமும் பெருமானமும் கொண்டதாகி முழுமையடையும் என எதிர்பார்க்கிறேன் என குறிப்பிடுகிறார். கவிஞர் அனாரின் எதிர்பார்ப்பை நாம் ஆமோதிக்கவே வேண்டியிருக்கிறது. மலையக கவிதை இலக்கிய செல்நெறியை ஆய்வுக்குட்படுத்துகையில் சமகால கவிதை போக்கில் கடந்த காலங்களில் இருந்ததை விட ஒரு செழுமை குறைவு இருப்பதை அவதானிக்க முடிகிறது. மலையக கவிதை இலக்கிய செல்நெறி தொடரும். நன்றி.